வணக்கம் நேயர்களே, ஒவ்வொரு வாரமும் வெவ்வேறு தலைப்புகளில் நமது ABMT வழியாக ஆன்மீகம் சார்ந்த கருத்துக்கள், ஜோதிடம் சார்ந்த கருத்துக்களை உங்களோடு நான் பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். அதன் அடிப்படையில் இன்றைக்கு ஒரு முக்கியமான தலைப்பில் உங்களோடு கருத்துக்கள் பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். அதாவது உலகம் முழுக்க இருக்கக்கூடிய மக்கள், இந்து மக்கள், இந்திய நாட்டினுடைய ஒவ்வொரு குடிமக்களும் பகவான் கிருஷ்ணனுடைய பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாடினார்கள். அவருடைய ஆசி வேண்டி ஒவ்வொரு வீட்டு வாசல் முன்னடியும் கிருஷ்ணனுடைய இளவயது பாதங்களை படமாக வரைந்து மிக சிறப்பாக கோலாகலமாக அவருடைய பிறந்த நாளை கொண்டாடினார்கள். நான் இங்கு ஒரு முக்கியமான ஒரு கேள்வியை உங்களிடம் பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். 2 நாளுக்கு முன்னாடி, அதாவது 11ஆம் தேதி அன்று கிருஷ்ணனுடைய பிறந்த நாள் என்று உலகம் முழுக்க நம் மக்கள் அவரை பிறந்த நாள் என்று அவருடைய அந்த திருநாமத்தை உச்சரித்து மிக கோலாகலமாக ஒரு விழாவாக எடுத்து கொண்டாடியதை நாம் கண்டிருக்கிறோம். இது ஒரு முரண்பாடு. அன்று கிருஷ்ணனுடைய பிறந்த நட்சத்திரமே இல்லாமல், கிருஷ்ணனுடைய அந்த பிறந்த நாளே அன்று இல்லாமல் ஒரு பிறந்த நாள் கொண்டாடினால் அதனால் இறை தண்டனை நமக்கு கிடைக்குமா கிடைக்காதா? என்ன சுத்தி வளைத்து பேசுகிறான் என்று யோசிக்காதீர்கள். நீங்கள் 11ஆம் தேதி அன்று கிருஷ்ண ஜெயந்தி விழாவாக கொண்டாடிய நாள் அன்று கிருஷ்ணருடைய பிறந்த நாளே அல்ல, அதாவது அவருடைய பிறந்த நட்சத்திரமே அல்ல. மாறாக பரணி நட்சத்திரத்திலே தான் கிருஷ்ணனுடைய பிறந்த நாளை கொண்டாடி இருக்கிறார்கள். இது எவ்வளவு பெரிய முரண்பாடு! எதன் அடிப்படையில் கிருஷ்ணனுடைய பிறந்த நட்சத்திர நாளான ரோகிணியில் விழா எடுக்காமல், அதாவது 13ஆம் தேதி இன்றைக்கு தான் அவருடைய பிறந்த நாள். ஒவ்வொரு வருடமும் கிருஷ்ணனுடைய பிறந்த நாள் ரோகிணியில் தான் கொண்டாட வேண்டும். மாறாக ரோகிணியில் கொண்டாடாமல் ஒவ்வொரு வருடமும் மாற்றி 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 ஒரு கிருஷ்ணனுடைய இறைவனுடைய கருதப்படுகிற அவருடைய பிறந்த நாளே தவறாக நாம் கொண்டாடினால் எப்படி உலகுக்கு நன்மை கிடைக்கும் என்கிற ஒரு கேள்வி. சரி, எதனால் 11ஆம் தேதி பரணி நட்சத்திரத்தில் கொண்டாட வேண்டும்? அதாவது ஒரு கணக்கு, இறைவனுடைய நாளாக நட்சத்திரமும் இறந்தவர்களுடைய நாளாக திதியும் தான் வழக்கத்தில் வந்திருக்கிறது. இதுதான் தமிழர் முறை.
இந்த முறை மாற்றப்பட்டு கோயில்களும் சரி பூச நட்சத்திரத்தில் கொண்டாடாமல் வேறு ஒரு நட்சத்திரத்தில் அல்லது திதியிலே கொண்டாடி வருகிறார்கள். அப்போ உண்மையான பௌர்ணமியில் கொண்டாடாமல் தேய்பிறையிலேயோ அல்லது முழு நிலவு வருவதற்கு முன்பாக தான் நீங்கள் பௌர்ணமியை கொண்டாடி வருகிறீர்கள். அதன் அடிப்படையில் தான் கிரிவலம் போகிறீர்கள். இப்படிதான் தவறாக நடந்து கொண்டிருக்கிறதாக நம் முன்னோருடைய மாட்சிமை பொருந்திய மகத்துவம் பொருந்திய சித்தர்களுடைய அந்த கால கணக்குகளை மீறி திதியின் அடிப்படையில் இன்றைக்கு நாம் பௌர்ணமியையும் இறைவனுடைய நாட்களையுடைய பிறந்த நாளையும் கொண்டாடி வருகிறோம். பொதுவாக நட்சத்திரம் என்பது பிறந்த நாள் நட்சத்திரம் தான், அங்கே திதி வராது. மனித கணக்குகளை போய் நீ கோயிலுக்கு போறீங்க, உங்க ஜென்ம நட்சத்திரம் என்னன்னு கோயிலில் இருக்கிற ஐயரே கேட்பாரு, உங்க ஜென்ம நட்சத்திரம் என்னன்னு. அப்ப ஜென்ம நட்சத்திரம் வச்சுதான் ராசியை குறிக்கிறோம். அப்ப மனிதருடைய நாளில் எப்படி ஜென்ம நட்சத்திரம் வருகிறதோ அதே போலதான் இறைவனுடைய ஜென்ம நட்சத்திரம் வரணும். அதனாலதான் கிருஷ்ணருடைய பிறந்த நாள் வந்து ரோகிணி நட்சத்திரம் என்று அந்த காலத்தில் வழங்கி வருகின்ற ஒன்று. அவர் ரோகிணி நட்சத்திரம் நாள் நடக்கின்ற அன்று அஷ்டமியும் வருகிறது. அஷ்டமி திதியில் பிறந்தார். ஆக அஷ்டமி திதியில் பிறந்தார் என்கிற ஒரு காரணத்திற்காக ரோகிணியும் அஷ்டமி திதி ஒன்னா சேர்ந்து வர காலகட்டத்தில் தான் அவர் பிறந்த நாளை கொண்டாட வேண்டும் என்பது தவறான ஒரு கணக்கீடு. அப்படி தவறாக கணக்கெடுக்கிற முறை வந்ததுனால் உண்மையாக பிறந்த கிருஷ்ணருடைய அருளாசி நமக்கு கிடைக்காது. திதி வந்து இறந்தவர்களுக்குங்க, மாற்று கிடையாது. இறந்தவர்களுக்கு திதி வந்து நம்ம வந்து அவருடைய சடங்கு செய்யறதுக்கோ முன்னோர்களுடைய அந்த நினைவார்த்தமாக திதியை செய்யக்கூடிய நாள். ஒன்னே ஒன்று தெரிஞ்சுங்க, நட்சத்திரம்னா இறைவனுக்கு, திதினா இறந்தவர்களுக்கு, அதான் கணக்கு. அவர் பிறந்த இறைவனையே பிறந்தாலும் நட்சத்திரத்தில் கொண்டாடுங்க, அவங்க இறந்தனால திதியில கொண்டாடுங்க. இதான கணக்கு தெளிவா இருக்கு. அப்புறம் எப்படி நீங்க வந்து ரெண்டும் குழப்புறீங்க? ஏன் கோயிலை மாத்துறீங்க? பௌர்ணமி இன்னைக்கு வர அன்னைக்கு வந்து நிலவு முழு நிலவா இல்லாம இருக்கும் போது நீ திதியில கொண்டாடுறீங்களே, மறுநாள் நீங்க என்னைக்கு கொண்டாடு? தை பூசத்துக்கு முத நாள் வந்து திதி வருது, அன்னைக்கு பௌர்ணமி போடுறீங்க. ஆனா உண்மையான பௌர்ணமி பூசத்துல வருது. நான் அறிவியல் முறையில் அதை நிரூபிக்கிறேன் அடுத்தது. ஆக ஒரு மிகப்பெரிய ஒரு இறைவனோட நாளையே அஷ்டமி திதியையும் நட்சத்திரையும் ஒன்னா சேர்த்து தான் கொண்டாடணும். ஆன்மீகத்துடைய மூடப்பழக்கம் இப்படிதான் வருது. யாரோடைய எந்த நட்சத்திரத்தை பிறந்தாலும் பக்கத்திலே பார்த்தீங்கன்னா நட்சத்திரம் திதி சேர்ந்து சேர்ந்து அங்கே வரும். அது எல்லாருக்கும் அப்படிதான். அப்போ கிருஷ்ணர் அவர்கள் பிறக்கும்போது ரோகிணி நட்சத்திரம், அது பக்கத்திலே வந்து அஷ்டமியிலே பிறந்திருக்காரு. ஆக அஷ்டமியில பிறந்ததுனால எப்படி நீ இம்பார்ட்டண்டா கொண்டாடுறீங்க? அது திதி கணக்கு, இறந்த கணக்கு, இறந்தவருடைய கால கணக்கு. அந்த கணக்கை போய் இறைவனுக்கு போய் எப்படி நீ சேர்க்கிறீங்க? கோகுலாஷ்டமி அப்படின்னு போகிறீங்க. அவர் கோகுலாஷ்டமியில பிறந்தாரு, 8ஆம் நாள் கண்ணன் வந்து 8 ஒரு அழிவுக்கும் இதுக்கும் நியாய தீர்ப்புக்கு வரக்கூடிய சனியோட நாளாக அது வருகிறனால அஷ்டமியை வந்து 8 உடைய சனிக்கு உடைய நாளாக அஷ்டமிங்கிறோம். அது ஆகாதுங்கிறோம். நவமி அஷ்டமி நவமி ஒதுக்கி வைக்கிறோம்.
நேயர்கள் நல்லா நுட்பமாக கவனிக்கணும். பொதுவாக அஷ்டமியிலே நவமியிலே எந்த காரியம் செய்ய மாட்டேங்கிறீங்க. ஏன் அஷ்டமி நவமி இன்னைக்கு அந்த முழு நாள் வரும்போது எதிர்மறையான கதிர்வீச்சு பூமிக்கு செலுத்தக்கூடிய காலம். அந்த காலத்தில் வந்து முரண்பாடும் எதிர்ப்பும் ஒரு மன நிகழ்வு, ஒரு பிறழ்வு ஏற்படுகிற ஒரு டென்ஷன் இந்த மாதிரி வர்றதுனால அந்த நட்சத்திரம் வேண்டாம்னு ஒதுக்கி வைக்கிறோம். அதனால அஷ்டமி நவமி இந்த காரியம் வேணாம். ஆனால் அஷ்டமியில நல்லது செய்யக்கூடாது, ஆனால் நவமியில செய்யலான்னு ஒரு கணக்கு இருக்கு. ஒன்று மைனஸ் ஒன்று பிளஸ். ஆக அஷ்டமின்னு வரும்போது கோகுலாமிஷ் வரும்போது நான் அதையே நம்ம ஒதுக்கி வைக்கிறோம். ஒதுக்கி வைக்கும் போது அஷ்டமியில எப்படி ஒரு அவர் கிருஷ்ணர் பிறந்துட்டாங்கிற அவர் நாளை எப்படி விழாவா நீ கொண்டாடுறீங்க? அப்ப அஷ்டமி திதியில பிறந்த கிருஷ்ணருக்கு நீங்க வந்து விழா கொண்டாடினீங்கன்னா அதே நாள் அஷ்டமிலேயே எல்லா விழாவும் கொண்டாடுங்க. சுப நிகழ்ச்சி நடத்துவீங்களா? ஏன் நடத்த மாட்டேங்கிறீங்க? அப்ப நமக்கே முன்னோர்களோட கணக்கு தெரியும், அஷ்டமின்னா ஒதுக்கி வைக்கிறோம். அப்ப அவர் வந்து அஷ்டமியில பிறந்துட்டாரு, ஓகே. அப்போ அந்த நாளை எப்படி பிறந்த நாளை கொண்டாடுறீங்கிறத கேள்வி. ஆகவே பரணி நட்சத்திரத்துல கொண்டாடுவது என்பது தவறு, கிருஷ்ண ஜெயந்தி அல்ல. மாறாக 13ஆம் நாள், 13ஆம் தேதி ஆகஸ்ட் மாசத்துல வரக்கூடிய அந்த நாளில் தான், அதாவது இன்றைக்கு தான் நான் பேசிட்டு இருக்கிறது, இன்னைக்கு தான் கிருஷ்ண ஜெயந்தி நாளிலே நான் பேசிக்கொண்டிருக்கிறேன். ஒருவேளை அவருடைய ஆசீர்வாதத்தினால் இந்த சிந்தனை எனக்குள்ள தூண்டி இந்த பதிவை உங்களிடத்தில் வைக்கக்கூடிய நிர்பந்தம் இறைவனால் ஏற்பட்டதாகவே இருக்கும். நான் அப்படிதான் கருதுகிறேன். ஆக இந்த நாளிலே நான் பேசுறேன்னா, அதாவது இந்த கிருஷ்ணர் பிறந்த ரோகிணி நட்சத்திரத்தில் தான் அவருடைய பிறந்த நாள் வர வேண்டும் அப்படிங்கிற ஒரு விருப்பத்தின் அடிப்படையில் நட்சத்திரத்தை திதி ஒன்னா போட்டு குழப்பி குழப்பி வந்து ஒரு இறைவனுடைய பிறந்த நாளை வந்து நம்ம இருட்டடிப்பு செய்கிறோன்னு தான் அர்த்தம். ஆக ஒரு தெளிவு கணக்கு இல்லை உங்களுக்கு. எந்த கணக்கில் வந்து நம்ம வந்து கணக்கிட்டோமோ அந்த கணக்கை வந்து தெளிவாக புரிஞ்சுங்க. திதி என்பது இறந்தவர்களுக்கு, நட்சத்திரம் வந்து இறைவனுக்கும் மனிதர்களுக்கும். ஆகவே நட்சத்திரத்தின் அடிப்படையில் தான் பகவான் கிருஷ்ணருடைய பிறந்த நாளை கொண்டாட வேண்டும். அப்படி கொண்டாடும் நாளாக இன்று கிருஷ்ண ஜெயந்தி, அவருடைய பிறந்த நாள் ரோகிணி நட்சத்திரம். ஆகவே இனி வரும் காலங்களில் ரோகிணி நட்சத்திரத்தில் தான் பகவான் கிருஷ்ணருடைய பிறந்த நாள் வர வேண்டும். அப்பொழுதுதான் விழா கொண்டாட வேண்டும். அதன் அடிப்படையில் விழாக்களும் இறைவனுடைய நிகழ்ச்சிகளும் பௌர்ணமியும் அமாவாசையும் குறிக்கின்ற நாளில் நாம் செய்ய வேண்டாம். ஆகவே நல்ல நாள் அடிப்படையில் வருகின்ற பொழுது நட்சத்திரத்தை தான் செய்ய வேண்டும். பௌர்ணமியை நாம் கொண்டாட வேண்டுமானால் தைப்பூசம், மாசி மகம், பங்குனி உத்தரம் இந்த வரிசையில் வரக்கூடியது தான் கொண்டாட வேண்டும். கார்த்திகை மாதத்தில் கார்த்திகை நட்சத்திரம், அந்த கார்த்திகை மாதத்தில் வருகிற கார்த்திகை நட்சத்திரத்தை தான் முழு நிலவு. அந்த 60 நாழிகைக்குள்ளதான் முழு நிலவு. நீங்க கார்த்திகை நட்சத்திரம் டைம் போட்டு வச்சிருப்பாங்க, அதுக்கு முன்னாடி பௌர்ணமி தேதி போடுறீங்க. இல்லைன்னா கார்த்திகை நட்சத்திரம் முடிஞ்சதுக்கு பிறகு தேய்பிறையில கொண்டாடுறீங்க. அப்போ ஒரு பௌர்ணமி நல்ல நாளுன்னு நீங்க நினைச்சு அமாவாசை நல்ல நாளுன்னு நினைச்சு பண்ணீங்கன்னா, அமாவாசை அன்னைக்கு நல்ல நாளுன்னு சில காரியங்கள் செய்கிற பொழுது அடுத்து மறுநாள் கொண்டாடுறீங்களா, அன்னைக்கு பாட்டியமையா இருக்கு.
தமிழ் பரம்பரையில் பாட்டிய மேலே பயணக்கூடாதுன்னு ஒரு விதி உண்டு. பாட்டி அம்மையனுக்கு பயணப்படக்கூடாது அப்படின்னு ஒரு கணக்கு, துல்லியமான கணக்கு இருக்கு. அந்த துல்லியமான கணக்கை நாம் இன்று விட்டுவிட்டோம். ஆகவே நேயர்களே, இறைவனுடைய நாளாக, அவருடைய பிறந்த நாளாக, கிருஷ்ணனுடைய ஜெயந்தி நாளாக ரோஹிணி நட்சத்திரத்தை மட்டும் கணக்கில் எடுத்து நாம் அவரை சிறப்பிக்கும் பொருட்டு தான் நாம் விழா கொண்டாட வேண்டும். இனி வரும் காலங்களில் இந்த அஷ்டமி நவமியும் இதை சேர்த்து வராமல் அஷ்டமி திதியை கணக்கிடாமல் வெறும் நட்சத்திரத்தின் அடிப்படையிலே கணக்கிட்டு சிறப்பிக்க வேண்டும் என்று கூறி, தை மாசத்தில் நீங்கள் பௌர்ணமியை கொண்டாட வேண்டும் என்றால் பூச நட்சத்திரத்தில் மட்டும்தான் கொண்டாட வேண்டும். பக்கத்தில் திதியும் போட்டு பௌர்ணமி திதின்னு போட்டினா அதில் கொண்டாடக்கூடாது. ஏன்னா அப்போ வந்து முழு நிலவே இல்லை. பூச நட்சத்திரம் அந்த 60 நாளைக்கு பூச நட்சத்திரம் எங்கே ஸ்டார்ட் ஆகுது எங்கே முடியுதுன்னு காலண்டரில் பாருங்கள். அந்த நட்சத்திரத்தில் தான் நீங்கள் வந்து முருகனை வழிபட வேண்டும். பொதுவாக எல்லாமே தமிழ் கணக்கு பார்த்தீங்கன்னா தைப்பூசம், மாசி மகம், பங்குனி உத்திரம், சித்ரா பௌர்ணமி எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே இதில் தான் வந்து பௌர்ணமியாக வரும். அப்போ தான் முருகனுக்கு வந்து சிறப்பாக விழா கொண்டாடிக்கிட்டு இருந்தாங்க. அது முழுக்க முழுக்க தமிழ் கடவுள் முருகனை பற்றிய அந்த இதுதான். நீங்கள் பாரு, வைகாசி விஷயம்னா உலகம் முழுக்க ஃபேமஸாக இருக்குது. பூச நட்சத்திரம்னா முருகனுக்கு மிகப்பெரிய விசேஷமாக இருக்குது. மாசி மகன்னா மக நட்சத்திரம் ரொம்ப விசேஷமாக இருக்குது. அப்போ சிவனையும் சேர்த்துக்கிறாங்க. ஆக இந்த கணக்கில் பார்த்தீங்கன்னா இதுதான் வரும். திரு ஓணம், ஓண நட்சத்திரம் வந்துச்சுன்னா எப்போ வருது? அப்போ பெருமாள் கும்பிட்றாங்க. இன்னும் கேரளாவில் பார்த்தீங்கன்னா ஓணம் பண்ணி கொண்டாடுவாங்க ஓணம். அந்த ஓணத்தில் தான் முழு நிலவு. ஆகவே இப்படி தமிழ் கணக்குகள் சரியாக இருக்கிற பொழுது அந்த கணக்கை பின்பற்றாமல் திதியை வைத்து கொண்டாடி வருவது என்பது நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் கேடு தரும். கெட்ட நாளில் போய் நம்ம நல்ல நாளை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். நல்ல நாளை ஒருபோதும் செய்யறது இல்லை. ஆகவே இந்த கணக்குகளை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று கூறி, பகவான் கிருஷ்ணனுடைய பிறந்த நாளான ரோகிணியில் மட்டும்தான் விழா கொண்டாட வேண்டும் என்று கூறி இத்துடன் இந்த நிகழ்ச்சியை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.